வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, விநாயகர் சிலை வீடியோவை தான் பார்க்க போகிறோம். இந்த விநாயகர் சிலை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆந்திர பிரதேசம் நெல்லூரில் முள்ளப்பேட்டா ரம்யாபாடி என்ன ஊரில் தான் இந்த விநாயகர் சிலை செய்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வாங்க, எப்படி விநாயகர் சிலை டெக்கரேஷன் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, விநாயகர் எப்படி இருக்காருன்னு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு தெருவே சீரியல் லைட்டு அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே நம்ம உள்ளே போவோம். அப்படியே நீங்களும் நம்ம கூட பயணித்து வாங்க. இப்போ நம்ம விநாயகர் இருக்கும் மேடைக்கு கிட்ட வந்துட்டோம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பெருமாள் நாமமும் சைடில் சங்கு சக்கரமும் வச்சுருக்காங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா பதினோரு நாள் விநாயகர் சிலையை வைத்து கொண்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் குளத்துலேயோ இல்லை ஆற்றுலேயோ கரைப்பாங்க. அந்த பதினோரு நாளும் கலை நிகழ்ச்சிகளும் ஆடல் பாடல்களும் மற்றும் அன்னதானமும் நடைபெறும். சரி வாங்க, நம்ம இப்போ உள்ளே போய் விநாயகர் எப்படி இருக்காருன்னு பார்ப்போம். முதல்ல பார்த்திங்கன்னா இந்த மேடையே பாருங்கள், எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் மே விநாயகர் ரெடி பண்ணி வச்சுருக்காங்களா கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் லைக்கும் போட்டு விடுங்க மக்களே. வாங்க நம்ம அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொரு பார்வையாக நம்ம பார்த்துட்டு போவோம். நம்ம ஏற்கனவே அவங்க கேட்டால் இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாயிடுச்சு நம்ம கேட்டோம், சொல்ல மாட்டேன்ட்டாங்க. இருந்தாலும் நம்ம வீடியோ எடுத்து உங்களுக்காக போடுறோம். அப்படியே நம்ம விநாயகர்கிட்டேயும் போய் பார்ப்போம். விநாயகர் எப்படி இருக்கார் பார்ப்போம். பாருங்கள், ராஜ நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். அதே மாதிரி மணக்கோலத்தில் இருக்கிற மாதிரியே உட்கார்ந்தும் கொண்டு இருக்கார் பாருங்கள். இரண்டு சைடும் யானை உருவத்துடன் ராஜ நாற்காலியில் உட்கார்ந்துருக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே சைடெல்லாம் பார்த்திங்கன்னா பாக்ஸில் அங்கங்கே பிளாஸ்டிக் பூவில் அலங்கரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பாக்ஸுக்கும் முன்னாடி பலூனில் அலங்கரிக்கிருக்காங்க. அப்படியே நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம்.
உங்களுக்கு இந்த விநாயகர் சிலை பிடிச்சிருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு போய் பாருங்கள். உங்களுக்கு எல்லா வீடியோவும் பிடிக்கும். உங்களுக்காக தான் நம்ம வீடியோ எடுத்து போட்டு கொண்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மேலே இருக்க பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உறவுகளே சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அப்போ தான் எங்களோட உற்சாகத்தோடு உங்களுக்கு வீடியோ எடுத்து போட முடியும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாபாய், ஷியூ. நம்ம வீடியோ பார்த்ததற்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி.